ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு, அத்தியாயம் ஏழு, பிரகலாதர் கர்ப்பத்தில் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டு. சுகாய துக்க மோக்ஷாய சங்கல்ப இஹ கர்மிண சதாப்னோதி ஈஹாய துக்கம் அநேகாய சுகாவிருதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சுகாய பெயரளவேயான உயர்ந்த வாழ்க்கை தரத்தினால் மகிழ்ச்சி அடைவதற்கு, துக்க மோக்ஷாய துன்பத்திலிருந்து விடுபட, சங்கல்ப திடமான நோக்கம், இஹ இவ்வுலகில், கர்மின பொருளாதார முன்னேற்றத்திற்கு பாடுபடும் ஜீவராசியின், சதா எப்போதும், ஆப்னோதி அடைகிறான், ஈகையா செயலாலோ அல்லது அதிக ஆசையாலோ, துக்கம் துக்கத்தை மட்டுமே, அநீகாய பொருளாதார முன்னேற்றத்தை விரும்பாமல் இருப்பதிலிருந்து, சுக மகிழ்ச்சியால் ஆவிருத மூடப்படுகிறார்கள். டிரான்ஸ்லேஷன். இந்த ஜட உலகிலுள்ள ஒவ்வொரு பௌதீகவாதியும் மகிழ்ச்சியடையவும் தன் துன்பத்தை குறைத்து கொள்ளவும் விரும்பி அதற்கேற்ப செயல்படுகிறான். உண்மையில் மகிழ்ச்சியடைய முயற்சி செய்யாதவரை ஒருவன் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். ஆனால் அந்த முயற்சியை துவங்கிய உடனேயே அவனது துன்ப சூழ்நிலை துவங்குகிறது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பிரகிருத்தே கிரியமானானி குணைக சர்வாணி கர் குணைக கர்மாணி சர்வசக என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுவது போல ஒவ்வொரு பந்தப்பட்ட ஆத்மாவும் ஜட இயற்கையின் சட்டங்களினால் கட்டப்படுகிறான். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உத்தரவுப்படி ஒவ்வொருவருக்கும் ஜட இயற்கையால் ஒரு குறிப்பிட்ட வகையான உடல் அளிக்கப்படுகிறது. ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது பதத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இதை கூறுகிறார். அர்ஜுனா, பரமபுருஷ பகவான் ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்கிறார். ஜட சக்தியாலான ஒரு இயந்திரத்தில் அமர்ந்திருப்பவர்கள் போன்ற ஜீவராசிகளின் பயணங்களை பகவானே வழிநடத்துகிறார் என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும்.
பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரமாத்மாவாக ஒவ்வொருவருடைய இதயத்திலும் இருக்கிறார். ஜீவராசியின் விருப்பம் போல வெவ்வேறு உடல்களில் செயல்படுவதற்கான வசதிகளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனுக்கு அளிக்கிறார். இந்த உடல் ஒரு கருவியை போன்றதாகும். இதன் மூலம் ஒரு ஜீவராசி மகிழ்ச்சியடையும் நோக்கத்துடன் தவறாக செயல்பெ செயல்பட்டு வெவ்வேறு வாழ்வு தரங்களில் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகிய துன்பங்களை அனுபவிக்கிறான். ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு திட்டத்துடனும் உயர்ந்த நோக்கத்துடனும் தன் செயல்களை துவங்குகிறார். ஆனால் உண்மையில் ஒருவன் தனது திட்டத்தின் துவக்கத்திலிருந்து அதன் முடிவு வரை எந்த மகிழ்ச்சியையும் அடைவதில்லை. மாறாக தன் திட்டத்திற்கேற்ப ஒருவன் செயல்படத் துவங்கிய உடனேயே அவனது வாழ்வில் துன்பமும் துவங்கி விடுகிறது. ஆகவே வாழ்வின் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலைகளை போக்கிக் கொள்வதில் ஒருவன் அதிக ஆசையுள்ளவனாக இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.